தமிழ்நாடே இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து ஜல்லிக்கட்டுக்காக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துதுங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, வாலிபரெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்கங்க. இப்படி ஒரு போராட்டத்தை நம்ம கண்ணில் பார்த்ததில்ல. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஹிந்திக்காக ஒரு போராட்டம் நடந்த போது மட்டும்தான் இப்படி ஒன்று நடந்துச்சு. நான் சும்மா யோசிச்சேங்க, பரலோகம் ஒரு Jallikattu போராட்டத்தை நடத்துனா எப்படி இருக்கும்? ஏசப்பா என்னவா இருப்பாரு, நம்மெல்லாம் என்னவா இருப்போம்? நம்மெல்லாம் யாருங்க? வாலிபரெல்லாம் முரட்டு காளைங்க. அதை அடக்கிறதுக்காக தான் பரலோகத்திலிருந்து ஏசப்பா இங்க வந்தாரு. பரலோகமே சுத்தி நின்று பாக்குது. இப்போ இந்த ஜல்லிக்கட்டுல யார் ஜெயிக்க போறா? முரட்டு காளையா ஏசப்பாவா? இதை யோசிச்சப்போ ஒரு பாட்டு வந்துச்சுங்க. உலகமே ஒரு Jallikattu, நீயும் நானும் மல்லுக்கட்ட, ராஜா இயேசு வருகிறார் நம்ம கட்ட.
உலகமே ஒரு Jallikattu, நீயும் நானும் மல்லுக்கட்ட, ராஜா இயேசு வருகிறார் நம்ம கட்ட.
Jallikattu மல்லுக்கட்டு தடுக்க யாரும் முடியாதே. Jallikattu மல்லுக்கட்டு தடுக்க யாரும் முடியாதே. ராஜா இயேசு மாசுடா, தடைகளெல்லாம் தூசுடா. ராஜா இயேசு மாசுடா, தடைகளெல்லாம் தூசுடா. ஏ Jallikattu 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 ஜெயிச்சு நீயும் காட்டு. Jallikattu Jallikattu ஜெயிச்சு நீயும் காட்டு.
உலகமே ஒரு Jallikattu, நீயும் நானும் மல்லுக்கட்ட, ராஜா இயேசு வருகிறார் நம்ம கட்ட.
மரட்டு காள ஒன்ன புடிச்சு காட்டிடும் மாவீரர்டா இயேசு, செயல் வீரர்டா அவரு.
முரட்டு கால ஒன்ன பிடிச்சு காட்டிடும் மாவீரர்டா இயேசு, செயல் வீரர்டா அவரு.
ரத்தம் முழுதும் போனாலும் உசுர முழுதும் கொடுத்தாலும் யாரையும் அடக்கி காட்டும் ராஜாடா அவரு. ரத்தம் முழுசும் போனாலும் உசுர முழுசும் கொடுத்தாலும் யாரையும் அடக்கி காட்டும் ராஜாடா அவரு. Jallikattu மல்லுக்கட்டு தடுக்க யாரும் முடியாதே. Jallikattu மல்லுக்கட்டு தடுக்க யாரும் முடியாதே. ராஜா இயேசு மாசுடா, தடைகளெல்லாம் தூசுடா. ராஜா இயேசு மாசுடா, தடைகளெல்லாம் தூசுடா. ஏ
Jallikattu ஜல்லிக்கட்டு ஜெயிச்சு நீயும் காட்டு, Jallikattu ஜெயிச்சு நீயும் காட்டு.
Jallikattu Jallikattu ஜெயிச்சு நீயும் காட்டு, Jallikattu Jallikattu ஜெயிச்சு நீயும் காட்டு. <laughs> ஏசப்பாவை யாரும் ஜெயிக்க முடியாதுங்க. ஆனால் அவருக்கு விட்டு கொடுத்தா உலகத்தையே ஜெயிச்சிடலாங்க. மல்லு கட்டாதீங்க, அவர்கிட்ட உங்கள் வாழ்க்கையை கொடுங்க.